அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் வீடியோ, என் வாழ்க்கை எப்பொழுதும் மாறும், எனக்கு மட்டும் நீ இவ்வளவு கஷ்டம். அதற்கு முருகப்பெருமான் கூறுவார், கவனமாக கேளு மகனே. இந்த வீடியோ கமெண்டில் ஓம் சரவணபவ என்று கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நல்லதே நடக்கும். வாங்க வீடியோக்களை போலாம். அன்பு மகனே, அஞ்சாதே, இங்கே வா, என் முன்னே வந்து நில். உன் கண்கள் ஏன் கலங்கி இருக்கிறது? எதற்காக இந்த தவிப்பு? எதற்காக இந்த ஓட்டம்? அஞ்சாதே, நான் இருக்கிறேன். உனக்குள்ளே நான் இருக்கிறேன். உன்னை சுற்றியும் நான் இருக்கிறேன். உன் மூச்சு காற்றிலும் நான் இருக்கிறேன். எதை நினைத்து நீ வருந்துகிறாய்? எதை இழந்து விடுவோம் என்று பயப்படுகிறாய்? எது உன்னுடையது என்று நீ நினைக்கிறாய்? இந்த உலகத்தில் நீ கொண்டு வந்தது எதுவும் இல்லை. நீ கொண்டு போகப் போவதும் எதுவும் இல்லை. இடையில் வந்தவை எல்லாம் இடையில் போகத்தான் செய்யும். ஆனால் நான் என்றும் உன்னோடு இருப்பவன். உன்னை பெற்ற தாய் தந்தை கூட ஒரு கட்டத்தில் உன்னை விட்டு விலகிவிடலாம். உன் நிழல் கூட இருட்டில் உன்னை விட்டு போய்விடும். ஆனால் இந்த வேலாயுதன் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டான். உன் இதய துடிப்பில் நான் இருக்கிறேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் நான் துணை இருப்பேன். நீ விழுந்த போதெல்லாம் உன்னை தாங்கி பிடித்தது என் கரங்கள்தான். நீ அழுத போதெல்லாம் உன் கண்ணீரை துடைத்தது என் மயில் தோகைதான். இப்போதும் சொல்கிறேன், கலங்காதே. உனக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீ கேட்காமலேயே உனக்கு எதை கொடுக்க வேண்டும், எப்போது கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்து வைத்திருந்தேன். காலமும் நேரமும் கூடி வரும்போது உனக்கானது உன்னை தேடி வரும். அதுவரை பொறுமையாக இரு. பொறுமைதான் மிகச்சிறந்த ஆயுதம். அவசரப்பட்டு எதையும் இழந்து விடாதே. நீ ஒரு காரியத்தை தொடங்குகிறாய், அது தள்ளிப் போகிறது என்றால் அது நடக்காது என்று அர்த்தமில்லை. இன்னும் சிறப்பாக நடக்கப் போகிறது என்று அர்த்தம். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை பழி பேசலாம், உன்னை தாழ்த்தி பேசலாம், உன்னை அவமானப்படுத்தலாம். அதையெல்லாம் கண்டு நீ துவண்டு விடாதே. உன்னை பற்றி உனக்கு தெரியும், உன்னை பற்றி எனக்கு தெரியும். மற்றவர்கள் கொடுக்கும் தீர்ப்பு உனக்கானது அல்ல. நான் கொடுக்கும் தீர்ப்பே இறுதியானது. உன்னை ஏளனம் செய்தவர்கள் முன்னாலேயே உன்னை உயர்த்தி பிடிப்பது என் வேலை. நீ நேர்மையாக இரு, நீ உண்மையாக இரு. யாருக்கும் துரோகம் செய்யாதே, யாரிடமும் பொய் சொல்லாதே. உன்னால் முடிந்த உதவியை பிறருக்கு செய். அதுவே எனக்கு செய்யும் மிகப்பெரிய பூசை. பல கோடி அர்ச்சனைகளை விட ஒரு ஏழையின் பசியை தீர்ப்பது எனக்கு பிடிக்கும். உன் உள்ளம் சுத்தமாக இருந்தால் அங்கே நான் வந்து அமர்ந்து கொள்வேன். உன் வீடு கோயிலாகும், உன் மனமே கருவறையாகும். பகைவர்களைக் கண்டு அஞ்சாதே. உன்னை எதிர்க்கும் ஒவ்வொரு சக்தியும் உன்னை பலப்படுத்தவே வருகிறது. சோதனை இல்லாமல் வெற்றி இல்லை, வேதனை இல்லாமல் வாழ்க்கை இல்லை. ஒரு கல் அடிபட்டால் தான் சிலையாகும். ஒரு தங்கம் நெருப்பில் வெந்தால்தான் ஆபரணமாகும். அதுபோலத்தான் நீயும் இப்போது படும் கஷ்டங்கள் உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கின்றன. நாளை நீ ஜொலிக்கப் போகிறாய். அப்பொழுது உலகம் உன்னை பார்த்து வியக்கும். உன் குடும்பத்தை பற்றி நீ கவலைப்படாதே.
உன் பிள்ளைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் கஷ்டங்களை என் பாதத்தில் வைத்துவிடு. இனி அவை என்னுடைய பொறுப்பு. நீ நிம்மதியாக உறங்கு. நாளை விடியல் உனக்காக புதிய பாதையை காட்டும். நீ தேடியது கிடைக்கும். நீ வேண்டியது நடக்கும். என் வேல் உனக்கு முன்னால் நின்று உன்னை காக்கும். எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க முடியாது. என் திருநீறு உன் நெற்றியில் இருக்கும் வரை உனக்கு எந்த குறையும் வராது. நம்பிக்கையோடு இரு, பக்தியோடு இரு, அன்போடு இரு. இந்த ஆறுமுகன் உனக்கு ஆறுதலாக இருப்பான், எப்போதும் இருப்பான். உன் குறைகள் தீரும், உன் கவலைகள் மறையும், உன் வாழ்வில் ஒளி வீசும். நீ நலமாக இருப்பாய், நீ வளமாக இருப்பாய். இது சத்தியம். என் வாக்கு என்றும் பொய்க்காது. நீ போயிட்டு வா மகனே, எல்லாம் நன்மையாகவே நடக்கும். மகனே, இன்னும் கேள். உன் மனதிற்குள் ஆயிரம் கேள்விகள் அலைமோதுகின்றன. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை நானே. உன் வாழ்க்கையில் இன்று நீ சந்திக்கும் தடைகள் அனைத்தும் உன்னை ஒரு பெரிய உயரத்திற்கு கொண்டு செல்வதற்கான படிக்கட்டுகளே. சில நேரங்களில் ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது என்று நீ நினைக்கலாம். ஆனால் நான் உனக்கு கொடுக்கும் ஒவ்வொரு வலியும் ஒரு பாடத்தை உனக்கு கற்றுத்தரும். அந்த பாடமே உன்னை இந்த உலகத்தில் ஒரு பெரிய மனிதனாக மாற்றும். உன்னை சுற்றியுள்ள உலகம் மாயை. இன்று உன்னை புகழ்ந்து பேசுபவர்கள் நாளை உன்னை தூற்றலாம். ஆனால் என் அன்பு என்றும் மாறாதது. உன் தாயின் கருவில் நீ உருவானது முதல் உன்னை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் பிஞ்சு பாதங்கள் தரையில் பட்டபோது நான் மகிழ்ந்தேன். நீ தள்ளாடி விழுந்தபோது நான் உன்னை தூக்கினேன். இப்போதும் உன் கைப்பிடித்து நான் தான் கூட்டிச் செல்கிறேன். உனக்கு தெரியவில்லை, உன் பாரங்களை எல்லாம் இறக்கி வை. என் மடியில் தலை சாய்த்துக்கொள். நீ பட்ட அவமானங்கள் போதும், நீ சிந்திய கண்ணீர் போதும். இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும் காலம் வந்துவிட்டது. கடன் தொல்லைகள் உன்னை வாட்டுகிறதா? பயப்படாதே. நான் தரும் செல்வம் உன்னை தேடி வரும். உன் நோய்கள் நீங்கும், உன் உடல் நலம் பெறும், உன் உள்ளத்தில் அமைதி உண்டாகும். உன்னை சுற்றியுள்ள தீய கண்கள் பட்டு தெறிக்கும். திருச்செந்தூரின் அலைகள் உன் கவலைகளை அடித்துச் செல்லும். பழனி மலையின் அமைதி உன் மனதில் குடிபுகும். மருதமலையின் மணம் உன் வாழ்வில் வீசும். நான் உனக்காகவே இந்த மலைகளில் அமர்ந்திருக்கிறேன். நீ எப்போது கூப்பிட்டாலும் ஓடி வருவேன். வேலவன் இருக்க பயம் ஏன் என்று நீ சொல்வது வெறும் வார்த்தையாக மட்டும் இருக்கக்கூடாது. அது உன் நம்பிக்கையாக மாற வேண்டும். எத்தனையோ பேர் உன்னை ஏமாற்றி இருக்கலாம். ஆனால் இந்த கந்தன் உன்னை ஏமாற்ற மாட்டான். நீ செய்த தர்மங்கள் உன்னை காக்கும். நீ செய்த புண்ணியங்கள் உன் தலைமுறை காக்கும். உன் குலம் தழைக்க நான் அருள் புரிவேன். உன் வீட்டில் மங்கள சத்தம் கேட்கும். உன் பிள்ளைகள் உன் பேச்சை கேட்பார்கள். உன் மனைவியின் கவலைகள் தீரும். உன்னுடைய தொழில் மேன்மை அடையும். உன்னுடைய வேலை சிறக்கும். நீ நினைத்த காரியம் கைகூடும். தடைகள் நீங்கி வெற்றி கிட்டும். உன் எதிரிகள் உன் முன்னே மண்டியிடுவார்கள். அவர்களை நீ மன்னிக்க கற்றுக்கொள். அதுவே எனக்கு பிடிக்கும். கோபம் வேண்டாம், வெறுப்பு வேண்டாம். அன்பு ஒன்றே ஆயுதம். அன்பால் எதையும் வெல்லலாம்.
உலகமே உன்னை திரும்பி பார்க்கும் அளவிற்கு உன்னை நான் உயர்த்துவேன். அன்று நீ என் பெருமையை உலகிற்குச் சொல்வாய். என் வேலினை பிடித்துக்கொள், அது ஞானத்தின் அடையாளம். உன் அறியாமை இருளை அது போக்கும். உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் முதலில் ஓடி வருவது நான் தான். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என் பிள்ளை, என் ரத்தம், என் உயிர். உன்னை விட்டு நான் எங்கே போவேன்? பயப்படாதே, துணிந்து நில். நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி உனது தான். நான் உனக்கு கொடுத்த இந்த வாக்குறுதி ஒருபோதும் மாறாது. காலம் மாறும், மனிதர்கள் மாறுவார்கள். ஆனால் உன் கந்தன் மாறமாட்டான். உன் கையில் இருக்கும் வேலை போல உன் மனதை உறுதியாக வைத்துக்கொள். கலங்காதே மகனே, நான் இருக்கிறேன். எல்லாம் நன்மையாக நடக்கும். ஆசி பெருகட்டும், உன் வாழ்வு சிறக்கட்டும். போய் வா மகனே, வெற்றி உனதே. மகனே, இன்னும் உனக்கு சொல்ல வேண்டியது நிறைய இருக்கிறது. உன் மௌனம் எனக்கு புரிகிறது, உன் தனிமை எனக்கு தெரிகிறது. யாருமில்லாத நேரத்தில் நீ சிந்தும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் என் பாதத்தில் பன்னீராக விழுகிறது. நீ அனாதை இல்லை, நான் இருக்கிறேன். உனக்கு ஒரு உறவாக, ஒரு தோழனாக, ஒரு தந்தையாக நான் எப்போதும் இருப்பேன். எத்தனையோ பிறவிகள் எடுத்து நீ செய்த நல்வினைகள்தான் இன்று என்னை உன்னிடம் பேச வைத்திருக்கிறது. நீ சாதாரணமானவன் அல்ல, என் அருளை பெற்றவன். நீ எங்கே சென்றாலும் எதை செய்தாலும் என் பார்வை உன் மீது இருக்கும். தீய வழியில் செல்லாதே, யாரையும் புண்படுத்தாதே. உன்னால் ஒருவருக்கு நன்மை செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை, யாருக்கும் தீமை செய்து விடாதே. உன் நாக்கில் நான் அமர்ந்திருக்கிறேன். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையாக இருக்கட்டும். நீ கொடுக்கும் ஒவ்வொரு வாக்குறுதியும் நிறைவேற்றப்படட்டும். சத்தியம் தவறாதே, தர்மம் மாறாதே. இவை இரண்டும் உன்னை காக்கும் கவசம். உன் வாழ்க்கை பயணத்தில் பல மேடு பள்ளங்கள் வரும். அதையெல்லாம் பார்த்து மலைத்து விடாதே. மலை உச்சியில் அமர்ந்திருக்கும் எனக்கு தெரியும் உன்னை எப்படி மேலே ஏற்றிவிட வேண்டும் என்று. உன் கவலைகளை கட்டுப்போடு, நம்பிக்கையை உரமாக்கு. நீ விதைத்த விதை நிச்சயம் விருட்சமாகும். அதன் நிழலில் பலர் இளைப்பாறுவார்கள். அந்த அளவிற்கு உன்னை நான் வளர்ப்பேன். உன் கைகள் கொடுக்கும் கைகளாக மாறும். உன் சொற்கள் மற்றவர்களுக்கு மருந்தாகும். உன்னை கண்டு பலர் வியப்பார்கள். இது எப்படி சாத்தியம் என்று கேட்பார்கள். அப்போது நீ சொல், இது என் முருகனின் அருள் என்று மட்டும் சொல். அதுவே எனக்கு போதும். உனக்கு கொடுத்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றத் தொடங்கிவிட்டேன். இனி உன் வாழ்வில் அதிர்ஷ்டம் கதவை தட்டும். இதுவரை நீ இழந்தது எல்லாம் இரட்டிப்பாக உனக்கு வந்து சேரும். பிரிந்தவர்கள் இணைவார்கள். இழந்த செல்வம் மீளும், இழந்த மரியாதை மீண்டும் கிடைக்கும். நீ தலை நிமிர்ந்து நடப்பாய். உன் குலதெய்வம் உனக்கு துணையாக இருக்கும். உன் முன்னோர்களின் ஆசி உனக்கு கிடைக்கும். உன் வீட்டின் வாசல் கதவை திறந்து வை. நான் ஒளியாக உள்ளே வருகிறேன். உன் மன இருளை நீக்குகிறேன். உன் கவலைகளை தீர்க்கிறேன். இனி உன் வாழ்வில் வசந்தம்தான் வீசும். கவலைப்படாதே மகனே, நான் காக்கிறேன், நான் துணை இருக்கிறேன், நான் வழி நடத்துகிறேன். எதற்கும் கலங்காதே, எதற்கும் அஞ்சாதே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, நான் உண்டு உனக்கு குறையில்லை. போ மகனே, மகிழ்ச்சியோடு போ. வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. எல்லாம் சுபமாக முடியும். ஆசிர்வாதம் மகனே, ஆசிர்வாதம்.
இந்த வீடியோ உனக்கு பிடித்திருக்கும் என்பதை நான் நம்புகிறேன். மிகவும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். மேலும் மற்றொரு வீடியோவில் பார்க்கும் வரை நன்றி, வணக்கம்.